நைட் டின்னருக்கு இது மாதிரி ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் ஆலு பராட்டா. நம்ம எல்லாத்துக்கும் ஆலு பராட்டா ரொம்ப பிடிக்கும் இல்லையா? எப்படி சுலபமாகவும் டேஸ்டியாகவும் சாஃப்டாகவும் செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான aloo paratha with tomato ketchup தாங்க. சூப்பராக இருக்கும். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இல்லையா? நம்ம எல்லாத்துக்கும் ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவோம். இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து கோதுமை மாவு தாங்க மெயினாக. இதுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கிட்டு 2 கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கிட்டேன். 250 ml கப்பில் நான் எடுத்துக்கிட்டேன். உங்கள் வீட்டில் என்ன கப்பு பவுல் அளவு இருக்கோ அதுக்கு ஏற்றாப்புல பார்த்துக்கோங்க. இதில் வந்து 10 சப்பாத்தி கரெக்டாக ஆலு பராட்டா வந்துச்சு. அதுக்கு ஏற்றாப்புல நான் சொல்கிறேன். அதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் வந்து நெய்யும் சேர்த்துக்கலாம். இது மாதிரி நெய் சேர்த்துட்டு அதோட வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து சால்ட் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து சுகரையும் சேர்த்துக்கோங்க. ஒரு மெயின் இன்க்ரீடியன்ட் ஒருத்தவங்க வர போகிறாங்க, அவங்க தான் இவங்க. அதை தான் கேர்டு, ஃப்ரெஷ்ஷான கேர்டையும் சேர்த்துக்கோங்க. செம்ம சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக இருக்கும் இந்த சப்பாத்தி சாப்பிட உடனே. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த 2 கப்பு கோதுமை மாவுக்கு எனக்கு வந்து நான் 1 கப்பு தண்ணி எடுத்துக்கிட்டேன். எவ்வளோ வருதுன்னு கரெக்டாக பார்க்கலாமா? இது வந்து ஒரு ஒருத்தவங்க மாவை பொறுத்து இருக்குது. அதுக்கு ஏற்றாப்புல பார்த்து தண்ணியை ஊற்றிக்கோங்க. நல்லா சாஃப்ட் டோவாக பிசைஞ்சிக்கோங்க. எனக்கு கரெக்டாக வந்து 1 கப்பு வந்து 2 கப்பு மாவுக்கு வந்து 1 கப்பு தண்ணி கரெக்டாக வந்துச்சுங்க. இது மாதிரி நல்லா மாவை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். மாவை நல்லா பிசைஞ்சிட்டு இப்போ என்ன செய்யலாம்னா, இது நல்லா வந்து இந்த மாவை நல்லா தட்டலாம். தட்டில் வச்சு தட்டினா முடியாது. அதோட வந்து கவுண்டர் டாப்பில் எடுத்து போட்டுட்டு நல்லா எவ்வளோ முடியுதோ அவ்வளோ வந்து சூப்பராக மாவை பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்படி இழுத்து இழுத்து மாவு பிணையிறதுனால என்ன ஆகும்னா நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. இது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷத்துக்கு கை விடாமல் இது மாதிரி பண்ணிக்கோங்க. இது பண்ணெல்லாம் செய்ய உடனே இது மாதிரி ப்ரொசீஜர் பண்ணுவாங்க இல்லையா, அது மாதிரி பிசைஞ்சிட்டு இதை ஓரமாக வச்சிடலாம். அதோட வந்து ஒரு 4 சின்ன சைஸ் உருளைக்கிழங்கு அதை வேக வச்சு நல்லா எடுத்துக்கிட்டேன். ஒரு 5 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். நல்லா வெந்துருச்சு. அதோட வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் அதையும் பொட்டி பொடியாக சாஃப்ட் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாவையும் சேர்த்துட்டு கொஞ்சோண்டு கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கோங்க. செம்ம டேஸ்டியாக இருக்கும். ஒரு பச்சை மிளகா அதெல்லாத்தையும் சேர்த்துட்டு காரத்துக்கு வந்து நம்மளுக்கு வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் வந்து சில்லி பவுடர், 3/4 டீஸ்பூன் வந்து கரம் மசாலா தூள், இந்த இப்போ வந்து வெங்காயம் பச்சை மிளகா கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து நம்ம தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டுக்கிறணும். நான் இது வரைக்கும் சால்ட் சேர்க்கல இல்லையா, உப்பையும் போட்டுட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடியும் போட்டுட்டு நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கலாம். இது மாதிரி ஒட்டுக்க கலந்து விட்டுக்கோங்க ஃபுல்லாக. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா குட்டி குட்டி பால்ஸாக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸ்க்கு பால்ஸ் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து எனக்கு வந்து இந்த மாவுக்கு வந்து 10 சப்பாத்தி வந்துச்சு. அதுக்கேற்றாப்புல 10 உருண்டை எடுத்துக்கலாம். ஆனால் 11 உருண்டை வந்துச்சு எனக்கு.
எக்ஸ்ட்ரா வந்தால் கூட பரவாயில்ல, கொஞ்சம் பத்தாம வந்தால் தான் கஷ்டமாயிடும். அதோட வந்து நல்லா ரொட்டி மாவை வந்து நல்லா உருண்டை போட்டுக்கலாம். நல்லா சாஃப்டாக மாவு இருந்தால் சூப்பராக வருங்க. மெயின் சாஃப்ட்னஸ்க்கு வந்து நம்மளுக்கு தயிர் தான், ஃப்ரெஷ் கேர்டு தான் அது மெயின் சாஃப்ட்னஸ் காரணமே. இப்போ இந்த உருண்டெல்லாம் போட்டாச்சுல, எப்போவுமே சப்பாத்தி தட்டுற மாதிரி தட்டிக்கோங்க. நம்ம வந்து கவுண்டர் டாப்லேயே பண்ணிடலாம், அதான் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இது மாதிரி மாவெல்லாம் போட்டுட்டு அது மாதிரி ரவுண்டாக ஷேப்பாக வந்து நம்ம தட்டிட்ட பின்னாடி இந்த உருண்டை பால்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து சென்டரில் வச்சுட்டு இது மாதிரி ஃபோல்ட் பண்ணி விட்டுக்கலாம். இது மாதிரி ஃபோல்ட் பண்ணி விட்டுட்டு எப்போவுமே சப்பாத்திக்கு வந்து தட்டுற மாதிரி கொஞ்சம் மொத்தமாக இப்படி குண்டாக தட்டிக்கோங்க. ரொம்ப நைஸாக தட்டினோம்னா உள்ளக்குள்ள ஸ்டஃபிங்ஸ் எல்லாம் வெளியே வந்துடும். ஸோ பார்த்து தட்டிக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டி அண்ட் சிம்பிளான ஆலு பரோட்டா ரெடி ஆயிருங்க. கண்டிப்பாக வீட்டில் உள்ள குட்டீஸ்ல வந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க கண்டிப்பாக. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி விடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு. இப்போ இது மாதிரி மேலே மாவு இப்படி நிற்குது இல்லையா, அந்த மாவை வந்து சேர்த்து சேர்த்து வச்சுக்கலாம். அப்படி சேர்த்து சேர்த்து வச்சோம்னா கரெக்டாக எனக்கு 10 சப்பாத்தி வந்துடும். ஏன்னா எனக்கு 9 தான் கரெக்டாக ரவுண்டு வந்துச்சு. அதோட மேல் மாவெல்லாம் சேர்த்து சேர்த்து ஒரு உருண்டை ஆக்கிட்டேன். ஸோ 10. இது மாதிரி நம்ம நல்லா தட்டிக்கலாம். தட்டிட்டு கல்லை வந்து கொஞ்சம் சூடு பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த இதுக்கு வந்து ஃப்ளேம் வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சே சுட்டுடுங்க சப்பாத்தியை மட்டும். எப்போவுமே ஆலு பரோட்டாவை, ஆலு பரோட்டா வந்தாலும் சரி ரோட்டியாக இருந்தாலும் சரி எப்போவுமே வந்து ஹை ஃப்ளேம் வச்சு செய்யுங்க. இது அப்படியே திருப்பி போட்டுக்கிறலாம். இப்போ திருப்பி போட்டுட்டு இப்போ எண்ணெயை ஊற்றிக்கிறலாம். நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு வெந்துட்ட பின்னாடி எண்ணெயை ஊற்றிட்டு இந்த சைடு இந்த சைடு சுட்டு எடுத்தோம்னா சுவையான ஆலு பரோட்டா ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம குழந்தைங்களுக்கு ஸ்கூல் வந்து காலேஜ் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லையா, ஸ்கூல்ஸ் எல்லாம். ஸோ வந்து அவங்களுக்கு இது மாதிரி செஞ்சு பேசாமல் டப்பாவில் போட்டு கொடுத்துருங்க, சாப்பிட்டு வந்துடுவாங்க. டொமேட்டோ கெச்சப்பை வச்சுட்டு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட், ஒரு நைட் டின்னர் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங் அண்ட் டேக் கேர்.